திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது பணம் ஒதுக்குவாங்க, முழுசாக தூர் வர மாட்டாங்க. நான் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்டத்திற்கு ஒரு செக்ரட்டரி, செயலாளர், IAS செயலாளர் அந்தஸ்துள்ள அதிகாரி அனுப்பி அவருடைய மேற்பார்வையில் தூர்வாரப்படணும். அதுக்கு ஃபோட்டோ கொடுக்கணும், எவ்வளவு நீளம் நீங்கள் தூர்வாரினீங்க அப்படி என்பதையெல்லாம் நாங்கள் கண்காணித்தோம். அதனால் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடக்கப் போவது நல்லவையாக இருக்கட்டும். அதிமுக ஆட்சி உங்களுடைய ஆதரவால் மலர்கின்ற பொழுது நீங்கள் வைத்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றப்படும். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, 2000 கோடியில் தடுப்பணை கட்டப்படும் என்று அறிவிப்போடு போச்சு, நடைமுறைப்படுத்துதலை. அதே நேரத்தில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பவானி சாகரில் 7 தடுப்பணைகள், அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு தேவையான நீர் முழுமையாக கிடைக்கும் என்பதற்காக 7 தடுப்பணைகள் நாங்கள் அறிவித்து அப்பொழுதே பணிகள்லாம் துவக்கினாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் போட்ட உயரம் வேறு, அவர்கள் உயரத்தை குறைச்சி விட்டாங்க. அது பிரயோஜனம் இல்லாத போச்சு. நாங்கள் எந்த பக்கம் உயரம் அதிகமாக இருக்குதோ அந்த பக்கத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கட்டினா தான் தண்ணி அதிகமாக தேக்கி வைக்க முடியும்.